வணக்கம், நான் Nilavenba organic farm லேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடு இயற்கை விவசாயம் பாதுகாக்கப்படுறது நான் நம்புறேன். ஸோ நேரடியாக நம்ம வந்து எருவு கொடுக்குறதுக்கும் எருவை வந்து என்ரிச் பண்ணி கொடுக்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் இயற்கை விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அஞ்சாறு டிப்பர் லோடு நீங்கள் வந்து எரு அடிக்கிறதுக்கும் அந்த எரு வந்து நாட்டு மாட்டு எரு கிடைக்கிறது உங்களுக்கு கஷ்டம். அதே நேரத்தில் அங்கேருந்து அதை எடுத்துகிட்டு போய் கொட்டுற செலவு, இதுக்காகவே இயற்கை விவசாயம் செய்யறதுக்கு யாருமே தயங்குறாங்க. ஸோ அந்த எருவை வந்து என்ரிச் பண்ணி கொடுக்கும்போது நீங்கள் அஞ்சாறு டிப்பர் அடிக்கிற ஒரு வளத்தை நம்மளோட கனஜீவாமிர்தம்ன்றது கொடுக்கும். கனஜீவாமிர்தம்ன்றது ஒன்றும் இல்லை, நம்ம நார்மலாக அந்த எரு இருக்குல்ல, அந்த எருவை தான் என்ரிச் பண்ணுறோம். என்னென்ன போட்டு பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா எரு, நாட்டு சர்க்கரை, பயிர் மாவு. இப்போ ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு கோமியம் ஆட் பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து நம்மளோட வரப்பு மண், நம்ம யூஸ் பண்ணுற நம்மளோட இதில் இருக்கிற மண், இதை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இதை என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன், என்ன குவான்டிட்டியில் செய்யணுன்றதையும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இனிமேல் செய்யணும்னா கூட டைரெக்டாக எருவாக போடாதீங்க. என்ன செய்ய போகிறாங்க, எருவுக்கு பதிலாக நீங்கள் வந்து அதை கனஜீவாமிர்தமாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஜீவாமிர்தத்துக்கு எக்ஸ்பைரி உண்டு. நீங்கள் கலக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவாமிர்தத்தை போட்டு நாட்டு சக்கரை, பயிர் மாவு எல்லாத்தையும் போட்டு நீங்கள் கலக்குனீங்கன்னா வித்தின் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் அது வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு செவன் டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். செவன் டேஸ்க்கு அப்புறம் அதை யூஸ் பண்ணுறதுக்கு அதில் உள்ள மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாம் சாக ஆரம்பிச்சிடும். அதனால அந்த ஜீவாமிர்தம் வந்து விட இது பெஸ்ட்டுன்றது. ஏன்னா இதில் உள்ளது எல்லாமே வந்து உறக்க நிலையில இருக்கும். ஒன்ஸ் தண்ணி பட்டோன்னு தான் இந்த இதில் இருக்கிறது எல்லாமே வந்து உயிர் உயிர் பெறும். உயிர் பெற்று அது வந்து அதோட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நான் நாட்டு மாட்டு சாணி மூணு கிலோ, ஒரு கிலோ பயிர் மாவு, ஒரு கிலோ நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண். இது எல்லாத்தையும் போட்டு இதை நல்லா பிணைஞ்சு வைக்கணும். கோமியம் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்க. எரு வந்து அன்னைக்கே போட்ட எருவை மட்டும் தான் யூஸ் பண்ணணும் இல்லை, ட்ரையா ஆன எருவுலையும் செய்யலாம். அதுவும் தப்பான விஷயங்கள் கிடையாது. இதை நம்ம பிணைய ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து நல்ல நிழல்ல வச்சிங்கன்னா தான் அதோட நுண்ணுயிர்கள்லாம் பெருக ஆரம்பிக்கும். அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வேணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அது வருஷமானாலும் கெட்டு போகாது. எந்த பொருளுமே இதுக்கு எக்ஸ்பைரின்றது ஒன்று கிடையாது. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு வருஷம் ஆனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பயிர் மாவுன்றது பார்த்தீங்கன்னா உளுந்து, அப்படி இல்லைன்னா பச்சை பயிறு, ஸோ இரண்டு இலை தாவரம் அந்த மாதிரி இருக்க எந்த பயிர் மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது இது கண்டிப்பாக வந்து எஃபெக்டிவாக இருக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவாக இருக்கும். நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போடும்போது இந்த மாதிரி செஞ்சு தான் போட்டு எனக்கு பழக்கம். ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே ரெடி ஆகிடும். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல காய வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து நம்ம பச்சை சாணியில் செஞ்சு காட்டுறோம். அடுத்து வந்து காஞ்ச சாணிலையும் செய்யலாம். இதே ரேஷியோ தான் வரும். புட்டு பதத்துக்கு செஞ்சு வச்சுக்கலாம். கண்டிப்பாக இது ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி ஹவர்ஸ் வந்து நிழல் பாங்கான இடத்துல தான் நம்ம வச்சுருக்கணும்.
ஏய் இருடா, செருப்பு தான் நான் போட்டு வரேன். தைரியத்துல அதுக்கு மேல எங்க அப்பா பார்த்தாங்க.
மாடி தோட்டத்தில் இருக்கிறவங்களும் இதை பாட் மிக்சிங்லேயே, அதாவது ஒரு ஒரு பாட்டிங்லேயுமே ஒரு ஹாஃப் கேஜியோ இல்லை கால் கேஜியோ நீங்கள் போட்டே ரெடி பண்ணிடலாம். அப்படி பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் திரும்ப இதை தூவ தூவ ஆரம்பிச்சிடலாம். ஏன் பாப்போம் நாளைக்கு பேலன்ஸ் சாணியை போட்டு. ம் ஸோ இந்த சைடில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஆகிடும் ஃபுல்லாக அதில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆனதை நம்ம கம்ப்ளீட்டாக என்ன பண்ணலான்னா நிழல்லேருந்து வெயிலில் எடுத்து நல்லா காய வச்சிடலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் நீங்கள் காய வச்சிங்கன்னா காய வச்சுட்டு பொடிசாக ஆக்கிக்கலாம். பொடிசாக ஆக்கிக்கிட்டு குட்டி குட்டியாக ஆக்கிக்கலாம். ஆக்கிட்டு தூவுற மாதிரி பவுடர் மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு அந்த பவுடர் எடுத்து மூட்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
இதில் எந்த இதில் இருக்கிற பெஸ்ட்டு பெனிஃபிட்ஸ் என்னென்னா, மழை காலத்துங்களில் நம்மளால் உரம் கொடுக்க முடியல, செடிகளுக்கு தண்ணி வந்து அதிகமாக வருது வந்துருச்சு, ஸோ தண்ணி பாய்ச்சணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில கூட நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து தூவி விடலாம். எப்படி இந்த செயற்கை உரங்கள்லாம் தூவுறாங்களோ அந்த மாதிரி இந்த கனஜீவாமிர்தத்தை தூவி விடலாம். தூவி விட்டோன்னே இது வந்து ட்ரையாக இருக்கும்போது அதோட பேக் அதோட மைக்ரோ ஆர்கானிசம் ஒர்க் பண்ணாத இருக்கும். ஸோ தண்ணி பட பட அது வந்து ஆக்டிவேட் ஆகிடும், நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து எரு கிடைக்கல, எரு வந்து ஆறு அஞ்சு டிப்பர் ஆறு டிப்பர் அடிக்கணும், அதனால நான் வந்து இயற்கை விவசாயம் செய்யலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கனஜீவாமிர்தத்தை வச்சு ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.